ஹாய் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வாழைக்காய் வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஒரு குழம்பு பண்ணலாங்களா? எப்போவுமே வாழைக்காய் பொடி மாசு, பஜ்ஜி இல்லை ஃப்ரை இந்த மாதிரியே பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எப்போவும் இதை செய்ய சொல்லி கேட்பாங்க. ஒரு ரெண்டு வாழைக்காய் எடுத்துருக்கேங்க. அதை நல்லா கட் பண்ணி தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சேன். அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், பேசாமல் குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுருக்கலாமோ அப்படின்னு சொல்லி. ஏன்னா கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கணுங்க. அந்த மாதிரி மசிக்கும் போது கொஞ்சம் ஹார்டாக இருந்தது. இதே குக்கரில் போட்டிருந்தா நல்லா மேஷ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை செய்கிறதுக்கு கொஞ்சம் மெனக்கெடணுங்க. ஆனால் அந்த மாதிரி மெனக்கெட்டால் ஃபைனல் ரிசல்ட் வந்து சூப்பராக வரும். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை நம்ம வந்து கோஃப்தா பால் மாதிரி உருண்டை பிடிக்க போகிறோம். நல்லா மசிச்ச அப்புறம் அது கூட பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு நல்லா அரைச்சி அதையும் போட்டுக்கோங்க. இந்த வடை செய்யும்போது நம்ம என்னென்ன போடுவோம் அந்த மாதிரி எல்லாமே போட்டுக்கலாங்க. சோம்பு கொஞ்சம், இந்த கோஃப்தாவுக்கு தேவையான உப்பு, கடலை மாவு ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து நல்ல பைண்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். உருண்டை பிடிக்க வரணும் இல்லைங்களா, அதுக்காக போடுறோம். உங்களுடைய வாழைக்காய் ரொம்ப கொல கொலன்னு இருந்தால் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் கூட நீங்கள் கடலை மாவு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா குட்டி குட்டி பால்ஸாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. பிடிச்ச அப்புறம் இதை வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோங்க. நீங்கள் குழம்புல போடணுங்கிற அவசியமே இல்லைங்க. எண்ணெயில் போட்டு எடுத்து சாப்பிட்டாவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. நானே செய்யும் பொழுதே டேஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு கால்வாசி இதில் காலி பண்ணிட்டேங்க. எப்போவுமே ஒரே மாதிரி சமையலே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப போர் அடிச்சிருங்க. சோறு வச்சு நமக்கு பேர் வைக்க தெரியாதா? இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு பனானா கோஃப்தா கறி அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த பால்ஸ் வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ்லாம் பண்ணுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி இருக்கும். இதையெல்லாம் பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு பட்டை ஒரு லவங்கம் போட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. அது வதங்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு ரெண்டு தக்காளியை மிக்சியில் அடித்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அதில் ஊற்றிருங்க. அது நல்லா பச்சை வாசம் போக வதங்கணுங்க. அது கூட மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பச்சை வாசம் போக வதக்குங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதித்து வேகணுங்க. உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் நிறையா வேணும்னு நினச்சிங்கன்னா இதில் நல்லா எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இன்னும் ரெண்டு தக்காளியை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது ஊற ஊற இந்த குழம்பு எல்லாத்தையுமே அப்படியே அப்சர்வ் பண்ணிவிடும். இது வந்து சப்பாத்தி, ரொட்டி, நான் அதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்கு அந்தளவு நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அன்றைக்கி நான் சப்பாத்தி தான் பண்ணியிருந்தேன். அதனால் நைட்டு வந்து டின்னருக்கு இது பண்ணியிருந்தேன். இந்த பால்ஸை போட்டப்புறம் ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான கோஃப்தா கறி ரெடி. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.